ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கும்பலக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலன் ஏப்ரல் 18 முதல் ஏப்ரல் 27 வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கிறோம். முதல் நாளான ஏப்ரல் 18 வெள்ளிக்கிழமை மூலம் நட்சத்திரம். நம்முடைய கும்பலக்னத்திற்கு 11ஆம் இடமான தனுசு ராசியில் சந்திரன் கேதுவனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். காலையில் 8:20 முதல். கேது நமக்கு 8ஆம் வீட்டில் இருக்கார். இனம் புரியாத ஒரு கலக்கத்தையும் பயத்தையும் உண்டு பண்ணுறவர் தான் கேது. பட் அவர் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்காருனால, சூரியன் நமக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் அந்த மாதிரி பயம் நமக்கு ஒரு நடுக்கம் ஒரு சந்தேக புத்தி, ஒரு டயர்ட்னஸ்ஸு, ஒரு பலகீனம் அப்படின்னு சொல்கிறது. 8ஆம் இடம் என்பது பலகீனம். அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆயிரும். ஏன்னா சூரியன் நமக்கு கேதுவோட பரிவர்த்தனையில் இருக்கார். ஒரு மாதிரி ஒரு சமாளிக்கக்கூடிய அளவில் இன்றைக்கி நாள் போயிடும். புதிய முயற்சிகள் மட்டும் இன்றைக்கி எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏப்ரல் 19 சனிக்கிழமை பூராட நட்சத்திரம் காலையில் 10:20க்கு தொடங்குகிறது. 2ஆம் வீட்டில் தான் சுக்கிரன் இருக்கார். சனியோட சேர்றாரு, ராகுவோட சேர்றாரு, குருவோடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி ஒரு ஆபரணம் வாங்கிறது, உற்பத்தி சார்ந்த தொழிலில் ஈடுபடுறது, இடம் வாகனம் வாங்கிறது, மற்றும் நமக்கு பில்டிங் மெட்டீரியல் சம்மந்தப்பட்டது, இன்டீரியர் டெக்கரேஷன் சம்மந்தப்பட்டது, ஒரு சாஃப்ட்வேர் லைனு அதுக்கான ஒரு இயந்திரங்கள் வாங்கிறது, பல சிஸ்டம்ஸு மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸு இதெல்லாம் நமக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் வரும். மற்றும் நமக்கு சனி ராகுவோட சேரும்போது நம்ம ஜாதகத்தில் சனி ராகு நல்லவராக கெட்டவரான்னு பார்த்துக்கோங்க. அப்படி 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் தொடர்பில் இருந்தால் பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை. பேச பேச அது ஒரு பிரச்சனையாக மாறுறதுக்கு அது வழிவகுக்கும். அதே மாதிரி பொருள் கொடுக்கல் வாங்கலையும் கவனம் தேவை. ஏப்ரல் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திராட நட்சத்திரமும் நண்பகல் 11:47க்கு தொடங்குகிறது. தனுசு ராசியில் ஒரு பாதம் இருக்குது, மகர ராசியில் 3 பாதம் இருக்குது. மாலை 6:03 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு சந்திரன் வந்து விடுவார். இன்றைய பலனை கொடுக்குறவர் சூரியன். அதனால் இன்றைக்கும் 3-8 வேலை செய்யுது. மனம் சார்ந்த நடுக்கங்கள், மனம் சார்ந்த தடுமாற்றங்கள், உறவுகள் சார்ந்த ஒரு மாதிரி குழப்ப நிலைகள், இதையெல்லாம் நம்ம கேது கொடுக்கறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. புது முயற்சிகளை தவிர்த்துருங்க, பிரயாணங்களை தவிர்த்துருங்க.
ஏப்ரல் 21ஆம் தேதி திங்கட்கிழமை நண்பகல் 12:36 திருவோண நட்சத்திரம். சந்திரனும் விரயத்தில் இருக்கார், செவ்வாயால் பார்க்கப்படுகிறார். மற்றும் நமக்கு வந்து சந்திரன் வந்து 6ஆம் அதிபதி ஆகிறார். அதனால் என்னென்னா மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறது, அல்லது ஏதோ ஒரு வகையில் வேலை நிமித்தமாக பிரயாணம் போகிறது, சில நேரத்தில் சுப செலவுகள் பண்ணுறது இதுக்கான காரணமாக இருக்கும். சின்ன சின்ன சலனங்கள் சஞ்சலங்கள் கணவன் மனைவி உறவில் இருக்கும். அதனால் 12ஆம் இடம்னு அப்படி இருக்கும்போது நாம் வந்து ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கும் ஒரு டிடெக்டிவ் மாதிரி ஒரு பரிசோதித்து செயல்படக்கூடிய அதிகாரிகள் இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ரிசர்ச்சில் இருக்கவங்களுக்கு. மற்ற வகையில் சில விரயங்கள் செய்யுங்கிறதுனால இன்றைக்கி வந்து புது காரியங்கள் பிரயாணங்களை, அதாவது திடீர் பிரயாணங்களை ஒன்றும் பண்ண முடியாது. நாமளாக விரும்பி போகிற பிரயாணம், உறவுகள் சார்ந்த பிரயாணங்களை தவிர்த்துருங்க. ஏப்ரல் 22 செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம் நண்பகல் 12:43க்கு தொடங்குகிறது. 2 பாதம் மகர ராசியில் இருக்குது, 2 பாதம் Kumba Rasi யில் இருக்குது. இப்போ Kumba Rasi க்கு வர்றது மிட் நைட்டில் தான் வர்றாரு. அதனால் இப்போ 12ல் சந்திரன் செவ்வாய் நட்சத்திரம், செவ்வாய் வந்து 6ஆம் வீட்டில் இருக்கார் சனியோட நட்சத்திரத்தில். அப்போ 6ஆம் வீடுங்கிறது வந்து நமக்கு பகை, நோய், கடன் இது சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருக்கணும். வேலையிலையும் உங்களுக்கு வந்து நுணுக்கமான வேலைகள் செய்யக்கூடிய ஆதாயம் உண்டு. அந்த மாதிரியெல்லாம் வேலை செஞ்சு அப்போத்துக்கப்போ ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வாங்குறவங்களுக்கு இன்றைக்கி பணம் சேரக்கூடிய நாள். 2ஆம் வீட்டில் புதனும் சனி நட்சத்திரத்தில் இருக்கார். புதனும் செவ்வாயும் ஒரு பார்வையில் சுப பார்வையில் இருக்காங்க. அதனால் தொழிலுக்கும் வேலைக்கும் அங்கீகாரத்துக்கும் நல்லது. அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவு, குழந்தைகள் உறவு இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருள் சேரக்கூடிய நல்ல நாள். ஏப்ரல் 23 புதன்கிழமை சதய நட்சத்திரம் நண்பகல் 12:07 சந்திரன் நம்ம ராசிக்குள்ளேயே வந்துடுறாரு. ராகுவை போல் செயல்படுறார். ராகு 2ஆம் வீட்டில் சுக்கிரன் சனி ராகு 3 பேரும் சேர்க்குறாங்க. குருவோட நட்சத்திரத்தில் இந்த 3 பேருமே இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து உற்பத்தி சார்ந்த தொழில்கள் நல்லாயிருக்கும். ஒரு பேச்சு மூலமாக சம்பாதிக்கிறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி பணம் போட்டு பணம் பண்ணுறது, வாகனம் சம்மந்தப்பட்டது, அனைத்து விதமான ட்ரேடிங்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இன்டீரியர் டெக்கரேஷன் அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஐடி லைனில் இருக்கிறவங்களுக்கும் வந்து பிஸ்னஸ் மோட்டிவில் வேலை செய்கிறவங்களுக்கும் அதாவது வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். சுக்கிரன், ராகு, சனி இந்த 3 கிரகத்தில் நம்ம ஜனன ஜாதகப்படி 8ஆம் பாவ 12ஆம் பாவ அதிகாரியாக இந்த கிரகமாக வந்திருந்தால் இன்றைக்கி கைப்பொருள் செலவழிக்கிறதும் பர்ச்சேஸ் பண்ணுறதுலையும் கொஞ்சம் கவனமாக கையாளணும். ஏப்ரல் 24 வியாழக்கிழமை காலையில் 10:48க்கு பூரட்டாதி நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குரு நமக்கு 4ஆம் வீட்டில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இன்றைக்கும் வந்து உற்பத்தி சார்ந்த தொழில் நன்மைகள், நல்ல பலம் கிடைக்கும். உறவுகள் சார்ந்த நன்மைகள் கிடைக்கும். உணவு, உடை, மருந்து இது சம்மந்தப்பட்ட தொழில்கள், ட்ரேடிங்கு, ப்ரொடக்ஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். பில்டிங் மெட்டீரியல்ஸ், வீடு கட்டுறவங்க இந்த அமைப்பில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டதும் நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட்டும் நல்லாயிருக்கும். விவசாயமும் நல்லாயிருக்கும். ஏப்ரல் 25 வெள்ளிக்கிழமை காலையில் 8:53க்கு உத்திரட்டாதி நட்சத்திரம். ரெண்டாம் வீட்டில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. புதனும் அங்கே சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால புதன் சந்திரன் சேர்க்கை பலன், ஆறாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் பார்வை பலன், இதெல்லாம் நமக்கு தொழிலுக்கு நல்லது, வேலைக்கு நல்லது, ஒரு பணம் சேர்வதற்கும் நல்லது, பண ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. மறுநாள் ஏப்ரல் 26 சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இப்போ இந்த புதனும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. புதன் சந்திரன் சேர்க்கை. அதே மாதிரி தான் செவ்வாய் வந்து ஆறாம் வீட்டில் இங்கே ரெண்டாம் வீட்டோட தொடர்பு, ஒரு சுப பார்வை. அதனால் நல்ல ஒரு இன்கம் சோர்ஸு க்ரியேட் பண்ணுறதுக்கும் நல்லது. பேச்சினால் ஒரு வெற்றியை காண்பதும் நல்லது. ஆராய்ச்சியில் இருக்கவங்க, ஐடி லைனில் இருக்கவங்க, ரிசர்ச்சில் இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் பண வரவுக்கு சிறப்பாக இருக்கிறது. அனைத்து விதமான தொழில் செய்வோருக்கும் நன்மை தரக்கூடிய நல்ல நாள். ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8:54 முதல் அஸ்வினி நட்சத்திரம், கேதுவனுடைய நட்சத்திரம். சந்திரன் கேதுவை போல் அஸ்வினியில் இருக்கும்போது சூரியனும் அஸ்வினியில் இருக்கார். அப்போ நமக்கு ஒரு புது விதமான யுக்திகள் தோணும், ஐடியாஸ் தோணும். அதை வச்சு ஏதாவது மாற்றம் செஞ்சு பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு முயற்சியெல்லாம் எடுப்பீங்க. பட் கேது 8ல் இருக்கிறனால யார் யாருக்கெல்லாம் கேது கெட்டவராக இருக்காங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதனால் புது முயற்சிகளை தவிர்த்துருங்க. உறவுகள்லேயும் தேவையில்லாமல் ஒரு மன நெருக்கடி, மன சஞ்சலங்களை உருவாக்கும். இன்றைக்கி அமைதியாக இருக்கிறது நல்லது. வழிபாடு, ப்ரேயர், யோகா இது மாதிரி மெடிடேஷனில் போகிறது நல்லதுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.